இறந்தவர்களுக்கு ராமேஸ்வரத்துல தான் திதி கொடுக்காங்க. ராமேஸ்வரம் தவிர்த்து வேற எங்கெல்லாம் சார் திதி கொடுக்கலாம்?
இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா இறந்தவர்களுக்கு இப்போ எல்லாரோட எண்ணமும் என்னமா போச்சு, நம்ம அங்கே மோட்சத்துக்கான ஒரு இடங்கிற மாதிரியான அதுதான் உண்மையும் கூட. நம்ம அங்கே மோட்சத்துக்காக நம்ம அங்கே போய் நம்ம எல்லாருக்கும் திதி கொடுக்குறதுங்கிறது அது இயல்பாகவே நடைமுறையாக நடந்துகிட்டு இருக்கு. இப்போது எல்லாராலையும் அங்கே போக முடியுமான்னு கேட்டாக்கா போக முடியாது.
ம்.
இப்போ அவர்கள் அவர்கள் இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆற்றங்கரை இல்லைன்னா குளக்கரை அந்த இடத்துல வச்சு நம்ம அதுக்குண்டான பரிகாரத்தை செய்வாங்க. சில பேர் வந்து சில பேரோட எண்ணம் என்னவா இருக்குது, சில பேரோட கேள்வி என்னவா இருக்குன்னாக்கா அவங்ககிட்ட அதுக்குண்டான வசதி வாய்ப்பு இருக்குது, எல்லா நாளையும் நம்ம போக முடியறதில்ல. இப்போது நம்ம பணம் இருந்தும் ஒரு சில இடத்துல இப்போ அங்கே போனால் கூட்டம் இருக்குது, இல்லை எனக்கு இன்னமும் ஒரு ஆத்மாத்மான ஒரு தேவை இருக்குது, ஒரு நோக்கம் இருக்குது, எண்ணம் இருக்குது அப்படின்னும் போது ச சிலர் நினைப்பாங்க, எனக்கு இப்போ இங்கே ராமேஸ்வரத்தை தவிர்த்து வேற எங்கே போய் எனக்கான அந்த அவங்க என்னோட முன்னோர்களுக்கான உண்டான அந்த பரிகாரத்தையோ இல்லை அவங்களுக்கு உண்டான அந்த கர்ம காரியங்களை நான் செய்யலாம் அப்படின்னாக்கா ராமநாதபுரம் மாவட்டத்தில் நீங்கள் இதை அதாவது ராமேஸ்வரம் தவிர்த்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் மாரியூர் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது.
ம். ம்.
அதை நான் ஏற்கனவே நான் பலமுறை நம்ம குறிப்பிட்டிருக்கேன். இங்கே ராமன் ராமன் வந்து மாரிச்சுன்னா இங்கே வதம் செய்த இடம், சரிங்களா?
ம். ம்.
இதை இது மோட்சம் கொடுத்த இடம், இந்த இடத்துல மோட்சம் கொடுத்த இடம் மாரியூருங்கிறது. அது இல்லாமல் இங்கே இன்னும் நிறைய தனி சிறப்புகள்லாம் அந்த பூவேந்திநாதர் ஆலயத்துக்கு நிறைய சிறப்புகள்லாம் இருக்குது. இங்கே போய் நீங்கள் அதுக்கு உண்டான உங்களோட முன்னோர்களுக்கு உண்டான திதி கொடுக்கறது, மற்ற சங்கல்பத்தை இங்கே போய் கடலில் நீராடிட்டு அதுக்கு உண்டான அந்த பிண்டம் வச்சு நீங்கள் அதுக்கு உண்டான விஷயங்களை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அவங்களுக்கு மோட்சம் கிடைக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
வாய்ப்பு.
அதனால் நீங்கள் ம மற்ற பக்கம் என்னால் போக முடியலங்கிறவங்க இங்கே மாரியூர் போயிட்டு வாங்க. நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் மனசில் ஒரு ஒரு அமைதி இருக்கும்.
ம்.
அதாவது எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ஒரு நிம்மதி கிடைக்கும்.
நிம்மதி.
நிம்மதி கிடைக்கிறது தானே இங்கே ஒரு பெரிய விஷயமா இருக்குது.
கண்டிப்பா.
என்ன விலை கொடுத்தாலும் நிம்மதி கிடைக்கல. இந்த ஒரு விஷயத்தை போய் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அதாவது ராமேஸ்வரம் போய் என்னால் திதி கொடுக்க முடியல, வேறு நீங்கள் ஒரு நல்ல இடம் சொல்லுங்கன்னு கேட்குறவங்களுக்கு இந்த மாரியூரில் போய் இந்த திதி கொடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியும், ஒரு மனசில் அமைதியும் நிம்மதியும் இருக்கும். இதை செஞ்சுட்டு வாங்க, நல்ல பலன் கிடைக்கும்.
ம்.